சில நூற்றாண்டுகளாக நம் உலகில் பல புதிய கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்துள்ளது. அதில் பல புதிய கண்டுபிடிப்புகள் நமது வாழ்க்கை முறையையே மாற்றியுள்ளது. அப்படி உலகையே மாற்றிய பல புதிய கண்டுபிடிப்புகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் TAMIL TALK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
செயற்கை இதயம். ஒருவரது இதய துடிப்புதான் ஒருவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பதை நிர்ணயிக்கிறது. அப்படிப்பட்ட இதயத்தை கூட செயற்கையாக இயக்க வைக்க முடியும் என நிரூபித்தவர் ராபர்ட் ஜார்விக் செவன். இவர் முதன் முதலாக செயற்கை இதயத்தை இயக்க செய்தவர். இவர் ஒரு மனிதரை நூறு நாள் கண்காணிப்பில் வைத்து அவரை முழுமையாக ஆராய்ந்து இதனை நிரூபித்தார். இன்று ஒரு மனிதரால் செயற்கை இதயத்தை வைத்து நான்கு வருடம் வாழ முடியும்படி செய்துள்ளனர். SARCASM IDENTIFICATION. இப்பொழுது நம் உலகில் எல்லாமே டிஜிட்டலாக மாறியுள்ளது. ஒருவர் தன்னுடைய பாஸ்வேர்டை உபயோகப்படுத்தி தகவல்களை மறைத்து வைக்கின்றார். இதனை கண்டுபிடிக்க SARCASM IDENTIFICATION பயன்படுத்துகின்றனர். இதற்கென்று நிறைய அல்காரிதம் எழுதி வைத்துள்ளனர். இதனை ஹீப்ரு யூனிவர்சிட்டி ஆஃப் ஜெருசலேமில் உள்ள ஆசிரியர்கள் கண்டுபிடித்துள்ளனர். தானியங்கி கார்கள். எட்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி சிலிகான் வேலியில் உருவாக்கப்பட்டது. இதனை கண்டுபிடித்தது கூகுள் சிஸ்டம்ஸ். நாம் கார் ஓட்டும் போது நிறைய போக்குவரத்து நெரிசல்களையும் விபத்துகளையும் சந்திக்கின்றோம். இதனை மாற்றுவதற்காகவே தானியங்கி கார்களை தயாரித்தனர். இதன் மூலம் போக்குவரத்து நெரிசலும் விபத்துகளும் குறைந்துள்ளது. Three D bioprinting. Three D பயோபிரிண்டிங்கில் மனிதனின் உடல் உறுப்புகளை செயற்கையாக செய்கின்றனர். ஒருவருடைய உடல் அமைப்பை முழுமையாக அறிந்து அதற்கு ஏற்றவாறு தயாரிக்கின்றனர். இது இருபத்தி ஏழு குழுவை கொண்ட விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த முறை மருத்துவத்துறையில் ஒரு சாதனையாக கருதப்படுகின்றது. SOLAR PANELS. சூரியன் உலகில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. சூரியன் உதவி இல்லாமல் வாழ முடியாது. அந்த சூரிய ஒளியை வீணாக்காமல் அந்த சூரிய ஒளியை வீணாக்காமல் அதை கொண்டு மின்சாரம் தயாரிக்க ஆரம்பித்தனர். இந்த சோலார் பேனலை வீட்டின் மாடிகளில் அல்லது வீட்டின் கூரைகளாக வைத்து பயன்படுத்துகின்றனர்.